எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். காலையில் எழுந்ததும் சமையலறைக்கு போன உடனே இதை தொடுங்கள், கடனே வராது, இருந்தாலும் அடைந்துவிடும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்னு பார்க்கலாம். நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட் இருக்குது. என்னென்னா, காலையில் எழுந்த உடனே குளிச்சுட்டு தான் சமையலறைக்கு போகணுமா? நீங்கள் சுத்தபத்தமாக இல்லை அப்படின்னா உங்களுக்கு இது புரியும்னு நினைக்கிறேன். பாய்ப்படுக்க, அப்படி இல்லைன்னா மாதவிடாய் அப்படி இருந்துச்சின்னு வச்சுக்கோங்களேன். இது ரெண்டும் இருந்ததுன்னா குளிச்சுட்டு சமையலறைக்கு போனால் ரொம்ப நல்லது. ஏன்னா அங்கே தெய்வம் அன்னபூரணி வசிக்கிற இடம். இப்போ நிறைய பேருக்கு என்ன தோணுன்னா, என்னம்மா காலையில் எழுந்து நாங்கள் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் சமையலறைக்கு போகணுன்னா டைம் ஆகிடும், நாங்கள் எப்படி பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கட்ட முடியும், 7:30 மணிக்கெலாம் அவங்க பஸ்ஸு வந்துடுது. ரெண்டாவது அடுத்தது பார்த்திங்கன்னா வீட்டுக்கும் ஆஃபீஸ்க்கும் எங்கள் வீட்டுக்காரர் கணவர் செல்லும் பொழுது டைம் ஆகிடுது. அப்போ நாங்கள் எப்படிம்மா காலையில் எழுந்து குளிச்சுட்டு போக முடியும்னு நிறைய பேருக்கு அந்த டவுட் இருக்கும். என்ன செய்யலான்னு சொல்கிறேன். காலைல எழுந்த உடனே ஃபஸ்ட்டு பல்லை விளக்கிடுங்க. முகத்தை கை கால், முக்கியமாக கை காலில் நல்லா அலம்பிடுங்க. பாத்ரூம் போயிட்டு முகம் கை கால் நல்லா அலம்பிட்டு மஞ்சள் தண்ணியை கரைச்சி வச்சுக்கோங்க. நல்லா தழும்ப எடுத்து தலையில் கை கால்லாம் அந்த மஞ்சள் தண்ணியை வச்சு கழுவிட்டு நீங்கள் சமையலறைக்கு போய் சமைக்கலாம். ஏன்னா மஞ்சள் எங்கெல்லாம் இருக்குதோ அந்த இடத்துலலாம் மங்களகரம் பெருகும். அப்போ அந்த இடத்துலலாம் பிரச்சனைகள், எந்த நம்ம தீட்டுகள் எப்பவுமே நம்ம ஏதாவது ஒரு தீட்டு, இப்போ யாரோ ஒருத்தவங்க சொல்லுவாங்க, மென்சஸோட கூட சில பேர் நம்ம வீட்டுக்கு வந்துடுவாங்க. அந்த மாதிரி வர்ற நேரத்தில் நம்ம என்ன பண்ணலான்னா, அவங்க போன உடனே அந்த இடத்துல மஞ்சள் நீரை கரைச்சி தெளித்து விடுறது ரொம்ப நல்லது. அதற்காக தான் வீடு கழுவ முடியாதவங்க, துடைக்க முடியாதவங்க அந்த மஞ்சள் கரைச்சி தெளிச்சுட்டு இன்றைக்கி நான் விளக்கேற்றிட்டேன் அப்படின்னு நம்ம சொல்கிறது உண்டு இல்லைங்களா? அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் ஒன்று தான் இந்த மஞ்சள் கரைச்சி அந்த தண்ணியை நல்லா தழும்ப கை கால் நீங்கள் முகம் கழுவுற தண்ணியெல்லாம் கூட மஞ்சளை கரைச்சி கழுவிட்டு போய் சமையலை செய்யுங்க. இது எல்லாருக்குமே ஒருத்தர் கேட்டார், என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க. என்னென்னா, பால் எங்களுக்கு காய்ச்சுற வேலை இல்லைன்னா, டீ போடுற வேலை இல்லை, நாங்கள் பாலே பயன்படுத்த மாட்டோம்னா நாங்கள் முதல்ல எதம்மா அடுப்பில் வைக்கிறதுன்னு கேட்டாங்க. நீங்கள் சாதம் வைக்கலாம், அப்படி இல்லைன்னா வேறு வழி இல்லைம்மா, நாங்கள் காலையிலே ரைஸ் வைக்கிறவங்களா இருந்தால் சாதம் வடித்து குழம்பு எல்லாமே காலையிலே சமைச்சிருவாங்க ஒரு சிலர். ஒரு சிலர் 11 மணிக்கு தான் சமைக்க ஆரம்பிப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க அடுப்பில் கொஞ்சம் சுடு தண்ணி போடலாம், சுடு தண்ணி சூடு பண்ணலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா தோசை ஊற்றுறது, இட்லி ஊற்றுறது அதெல்லாம் செஞ்சுக்கலாம், அதில் தவறு கிடையாது. பால் இருக்கிற டீ போடுறோம், பால் காய்ச்சுற வேலை இருந்தால் ஃபஸ்ட்டு பாலை காய்ச்சினிங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ நிறைய பேருக்கு பாலை காய்ச்சி தயிர் ஊற்றி உர ஊற்றி வச்சா கூட அதுவும் ஒரு விதத்தில் தினம் தினம் தயிரை உரைய வைக்கிறதுனால நம்ம வீட்டில் மகாலட்சுமியோட அம்சம் அதிகமாக இருக்குன்றது ஒரு ஐதீகம். சரி, நம்ம இப்போ சமையல் அறைக்கு போன உடனே இதை தொடாதீங்க அப்படின்ற ஒரு பொருள்லாம் இருக்கும் இல்லைங்களா? எடுத்த உடனே என்ன பண்ணுவாங்க, சில பேர் டஸ்ட்பின்னை போய் தொடுவாங்க.
தொடப்பம் எடுத்து பெருக்கி வாடுறது தப்பு கிடையாது. அந்த குப்பையெல்லாம் எடுத்து உடனே அந்த குப்பை தொட்டியை தொட்டு கையால் அதை செய்யாமல் முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த அளவுக்கு சுத்தமாகிட்டோம். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, பூஜை அறையிலே ஒரு மண் அகல் விளக்கு ஒன்று வச்சுக்கோங்க. அந்த விளக்கை ஏற்றுங்க. ஒரு விளக்கு தினம் நம்ம வீட்டில் ஏற்றுறதுனால நம்மளுக்கு நம்ம வீட்டுக்கு நல்ல ஐஸ்வர்யம், சகல ஐஸ்வர்யம் பெருக ஆரம்பிக்கும் நமக்கு. சரி, அந்த மாதிரி செய்யும் பொழுது என்ன பண்ணுறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது முதல் எடுத்தோடனே காலையில் போனோடனே இதை நம்ம பண்ணிக்கிறோம். அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா கேஸ் அடுப்பு. இந்த கேஸ் அடுப்பு என்ன பண்ணணும், நல்ல ஒரு வெள்ளை துணி வச்சுக்கோங்க. அந்த வெள்ளை துணி அழுக்கு இருக்கக்கூடாது. கறி துணினா கறி துணி மாதிரியே வச்சுருப்பாங்க நிறைய பேர் வீட்டில், ஒரே ஸ்மெல் அடிக்கும். அந்த மாதிரி துணி இல்லாமல் அந்த வெள்ளை துணியை எடுத்து நம்ம நைட்டே தொடச்சிட்டு பொட்டுலாம் வச்சுட்டு படுத்திருப்போம். இருந்தாலும் காலையில் எழுந்து ஒரு தொடை கேஸ் அடுப்பை காலையில் துடைக்கிறதுனால அது ரொம்ப ரொம்ப ஐதீகமான ஒரு விஷயம். அது நம்ம அடுப்பை துடைச்சிட்டு அது மேலே நம்ம பாலை வைக்கிறோமோ என்ன வைக்கிறீங்களோ அது உங்களுடைய விருப்பம். அதை நீங்கள் வைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் ஐஸ்வர்யம் பெருகிறது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கண்ணுக்கே தெரியும். ரெண்டாவது, கடனே வராது அந்த வீட்டுக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா மொத மொத நம்ம எதை தொடலாம், நம்ம தான் ஆல்ரெடி மஞ்சளை தொட்டுட்டோம் இல்லைங்களா? மஞ்சள் மொத மொத தொடும்பொழுதே நம்ம கையெல்லாம் மங்களகரமான கையாக மாறிடும், நம்ம உடம்பே மங்களகரமான ஒரு உடம்பாக மாறிடும். இப்போ நிறைய பேருக்கு ஒரு டவுட்டு வரும், என்னென்னா நான் வந்து கைம்பெண், நான் வந்து மஞ்சளை தொடலாமா? இதில் எந்த டவுட்டும் உங்களுக்கு வரவே தேவையில்லை. அது நீங்கள் கைம்பெண்ணாக இருந்தாலும் மஞ்சளை தொட்டு குங்குமம் வைக்கலாம், மஞ்சள் வைக்கலாம், சாமி படத்தை துடைக்கலாம், நம்மளுடைய பிள்ளைங்களுக்கு மஞ்சள் குங்குமம் விபூதி குங்குமம் இட்டு அனுப்பலாம். அந்த மஞ்சளை தொட்டு நமக்கு மேலேயும் தெளிச்சிக்கலாம், தவறு கிடையாது. மஞ்சள் பூசி குளிக்கிறதா ஒரு சில பேர் தவிர்க்கணும். அது வந்து உங்களுடைய வழக்கப்படி அதை நீங்கள் பின்பற்றிக்கோங்க. அடுத்த விஷயம் என்னென்னா, என்ன தொடணும்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் முதல்ல எடுத்த உடனே கல்லுப்பில் போய் கை வைங்க. நம்ம கிச்சனுக்குன்னு நீங்கள் போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், முதல் எடுத்த உடனே கல்லுப்பில் கை வச்சிங்கன்னா ஐஸ்வர்யம் ஆட்டோமேட்டிக்காக பெருகும். இந்த கல்லுப்பில் தொட்டு நான் சொல்லியிருக்கேன் ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு ஒரு விஷயம் ஒன்று ஒன்று ஒரு இப்போ ஒரு சின்ன கிண்ணம் வச்சுக்கிட்டு அதில் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை தினந்தோறும் போட்டு வச்சுட்டு வாங்களேன். அந்த உப்பு பானைக்குள்ளே பணம் உப்பில் ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, கடன் கொடுக்கும் போது என்னன்னே தெரியல, உங்கள் கடனை நம்மளால் அடைக்கவே முடியல, உப்பில் வச்சுட்டு கொடுத்தாங்களோ அந்த காசை நம்மளால் அதை அடைக்கவே முடியலையே அப்படின்னு பேசுகிறது உண்டு இல்லைங்களா? அந்த மாதிரி விஷயத்தில் சேர்ந்தது தான் இப்போ நான் சொல்கிறது. உப்பை தொடுங்க ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே உங்கள் கையால், அதுவும் எந்த மாதிரி கையால், சுத்தமான கையால். நம்ம கையில் மஞ்சளை தொட்டுட்டு மஞ்சத்தூளில் கரைச்ச தண்ணியை தொட்டுட்டு அந்த கையால் நீங்கள் உப்பை தொட்டிங்கன்னா உங்கள் வீட்டுக்கு பணம் ஆட்டோமேட்டிக்காக வந்து சேரும். அது எப்படிம்மா ஆட்டோமேட்டிக்காக உழைக்காமே வந்துருமான்னு நினைக்காதீங்க. உழைக்கணும் உழைக்கணும் உழைக்கணும். செய்யும் தொழிலே தெய்வம். நம்ம அந்த அந்த தொழிலை வந்து தெய்வம்.
வெள்ளை துணி எடுத்து கேஸ் அடுப்பை துடைக்கிறது. மெயினாக நம்மளுடைய தண்ணி பைப்பு இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்தண்டெல்லாம் தண்ணி இல்லாமல் பாத்திரம் விளக்குற இடத்தெல்லாம் ஒரு ட்ராப் கூட தண்ணி இல்லாமல் தொடச்சி வச்சுக்கிட்டாலே எப்பவுமே அந்த இடம் சமையலறை என்பது ஒரு சூடான பகுதியாக தான் இருக்கணுமே தவிர சத சதன்னு தண்ணி ஊற்றிக்கிட்டோம், சிங்க்கிலேருந்து தண்ணி ஒழுவிக்கிட்டோம், குப்பையை சேர்த்து சிங்க்கு அடியில் வைக்கிறது, பாத்திரம் விளக்குற அந்த இது அடியில் குப்பையை வைக்காதீங்க. தண்ணியும் குப்பையும் ஒன்றா சேர்த்து வைக்காதீங்க. தண்ணி வந்து கங்காதேவி. தண்ணி நமக்கு கிடைக்கலனா நம்ம உயிர் வாழறதே பெரிய விஷயம் இல்லைங்களா? அந்த தண்ணியை எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம சிக்கனமாக செலவு பண்ணுறோமோ அவ்வளோக்கு எவ்வளோ நம்மளுக்கு காசு சேமிப்பு உண்டாகும். பணம் உங்களுக்கு சேமிக்கணும், நான் பணத்தை சேமித்தாதான் என் பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒன்று நான் செய்ய முடியும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் கணவர் ஒரு பக்கம் சேமிக்கட்டும், நீங்கள் ஒரு பக்கம் சேமிங்க. பெண்களாக இருந்தால் நம்மளும் என்ன பண்ணணும், 1 ரூபா 2 ரூபா 10 ரூபா 100 ரூபா, இப்போ ஏதோ நிறையா விஷயம்லாம் சொல்கிறாங்க, அதில் போட்டு வைக்கலாம் இதில் போட்டு வைக்கலாம். ஆனால் பார்த்து கவனமாக எதையாவது போட்டுட்டு ஏமாந்துடாதீங்க. லாஸ்ட்டாக கூட ஒருத்தவங்களை பார்த்தேன், ஒரு வயசான பாட்டியும் தாத்தாவும் 40 லட்சம் நான் போட்டுட்டேன் அப்படின்றாங்க. 40 லட்சம்ன்றது எவ்வளோ பெரிய காசு? 4 லட்சன்றதே பெரிய காசு நம்மள மாதிரி நடுத்தர வர்க்கத்தினருக்கு. 40 லட்சன்றது எவ்வளோ பெரிய, அதை நான் போட்டுட்டு வட்டி வரும்னு நம்பி போட்டுட்டோம் நாங்கன்ட்டு ஏமாந்து நிற்கிறாங்க. அந்த கம்பெனியை மூடி வச்சுக்கிறான். இந்த மாதிரி விஷயம்லாம் எப்பவுமே நம்ம பார்த்து செய்யணும். ரொம்ப கவனமாக நீங்கள் இருந்து நீங்கள் வந்து நம்மளுக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு தெரியாது. ஒரு சில விஷயம் சொல்லுவோம் இல்லைங்களா, ஒருத்தவங்களுக்கு உதவி செய்யலைனாலும் உபத்திரவமாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி நம்ம வீட்டை நம்ம பார்ப்போம், நம்ம குடும்பத்தை நம்ம பார்ப்போம். நான் சொன்ன மாதிரி பெண்கள் இந்த மாதிரி கை காலை சுத்தம் பண்ணிக்கிட்டு முகத்தை அலம்பிக்கிட்டு மஞ்சள் கலந்த நீரில் தனியாக மஞ்சள் தூள் எடுத்து வச்சுக்கோங்க ஒரு டப்பாவில் இதுக்குன்னு வச்சுக்கிட்டு அதை நம்ம சுத்தம் பண்ணி நம்ம உடம்ப நம்ம சுத்தம் பண்ணிக்கிட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு கேஸ் அடுப்பை துடைக்கிறது துணி எடுத்து துடைச்சிட்டு அதுக்கப்புறம் உப்பில் கை வைங்க. எதுவும் எடுக்கிற வேலை இல்லைனாலும் உப்பில் கை வச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் கடனே வராது. கடன் இருந்தாலும் அடைந்து விடும், செல்வம் சேரும், நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன்.